ஒரு குடும்பத்தின் மாத செலவுகள் சதவீதத்தின்படி கொடுக்கப்பட்டுள்ளன. அதனை கொண்டு கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்க. ஒரு குடும்பத்தின் மாத செலவுகள் சதவீதத்தின்படி கொடுக்கப்பட்டுள்ளன. சேமிப்பு, பொழுதுபோக்கு, போக்குவரத்து, வீட்டு வாடகை மற்றும் உணவுக்காக எவ்வளவு தொகைகளை செலவு செய்யறாங்க அப்படிங்கிறத ஒரு வட்ட விளக்கப்படம் மூலமா காமிச்சிருக்காங்க. அதுல இருந்து கேட்டிருக்க வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். வினா எண் 1, பொழுதுபோக்கு மற்றும் சேமிப்பு செலவுகளின் விகிதம் என்ன? பொழுதுபோக்குக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க? 15%, சேமிப்புக்கு 10%. ரெண்டுக்குமான விகிதம் கண்டுபிடிக்கணும்னா 15:10. இதை ரெண்டையும் 5ஆல் அடிச்சு கொடுத்துட்டோம்னா 3:2ன்னு கிடைக்கும். இது ஆப்ஷன் பில இருக்கு. 3:2 டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2, மொத்த செலவில் வீட்டு வாடகை மற்றும் போக்குவரத்திற்கு ஒதுக்கிய சதவீதம் எவ்வளவு? மொத்த செலவுல வீட்டு வாடகைக்கு 25%, போக்குவரத்துக்கு 20%. ரெண்டையும் கூட்டிட்டா 45%. அது ஆப்ஷன் சில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 3, அக்குடும்பத்தின் மொத்த வருமானம் ரூபாய் 10,000 இருந்தால் அவர்கள் போக்குவரத்திற்காக ஒதுக்கிய தொகை எவ்வளவு? மொத்த வருமானம் ரூபாய் 10,000. போக்குவரத்துக்கு அவங்க அந்த 10,000த்துல 20% செலவு பண்றாங்க. அப்ப அதுக்கான தொகை கண்டுபிடிக்கணும்னா 10,000 × 20/100. 10,000த்துல இருக்கக்கூடிய 2 ஜீரோவையும் 100ல இருக்கக்கூடிய 2 ஜீரோவையும் நம்ம அடிச்சு கொடுத்துடலாம். அப்ப 100 × 20ன்னு கிடைக்கும், 2000. அப்ப ஆப்ஷன் பி 2000 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.